ஹல்லேலூயா. நான் இப்போ ஒரு வேலி பக்கத்தில் நிற்கிறேங்க. இந்த வேலியெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் கல் சுவர் வச்சு கட்டிடுறாங்க. அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இப்பேற்பட்ட வேலிகள் அடைப்பது சகஜமான ஒரு விஷயம். இதை பார்த்த உடனே கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு நினைப்புக்கு வருதுங்க. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவனே உத்தமனா. யோசனை பண்ணி பாருங்க. இன்றைய மீடியா வளர்ச்சியில எந்த கிறிஸ்தவர்களால் தன் மனதை அடக்கி கர்த்தருக்கு கொடுக்க முடியுது? கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ முடியுது? நம் பிரயாணத்தில் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இதெல்லாம் நாம் வந்திருக்கிறோங்க. நம் செல்போனை கர்த்தர் கரத்தில் கொடுக்கணும், டிவியை கொடுக்கணும், இன்னும் சில மீடியாக்களின் ப்ரோக்ராம்ஸை கர்த்தர் சமூகத்தில் கொடுத்து ஆண்டவரே என்னை இதிலிருந்து காப்பாத்துங்கப்பா நம்ம கெஞ்ச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் நாம் இந்த பேர்பட்ட வேலிகளை போடாமல் நம்முடைய பிரயாணத்தை பிரயாணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஜாக்கிரதைப்படுவோம்.